ಉಂದು ಮದ ಕಳನ್ ಓದ ತೋಳ್ಲಿಯನ್ ನಂದಗೋಪಾಲನ್ ಮರುಮಗಳೇ ನ ಪಿಣಾಯ್ ಕಂದಮ ಕಮಳು ಕುಳಿ ಕೋಳಿ ಮಂದೋಳಿ ಅಳೆತನಗಾನ್ ಮಾದವಿ பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினகான் பந்தார் வீரலி உன் மைத்துனன் பேர்பாட செந்தமரை கையால் சீரார்வளை ஒலிப்ப பந்து திரவாய் பாவா உந்து மதக்களிற்றன் ஓடாத தோல்வலியன் என்ற திருப்பாவை பாடலின் பொருள் மதநீர் சிந்தும் யானைகளை உடையவனும் போரில் பின்வாங்காத தோல்வலியை உடையவனுமான நந்தகோபனின் மருமகளே நப்பின்னை பிராட்டியே வாசனை சிந்தும் கூந்தலை உடையவளே உன் வாசல் கதவை திற கோழிகள் கூவும் ஒலி நாலாபுரத்திலிருந்தும் கேட்கிறது குருக்கத்திக் கொடியின் மேல் அமர்ந்து குயில்கள் பாடத் துவங்கிவிட்டன பூப்பந்தை போன்ற மென்மையான விரல்களை கொண்டவளே உன் கணவனின் புகழ்பாட நாங்கள் வந்துள்ளோம் மாறாத உன் அழகிய வளையல்கள் ஒலிக்க செந்தாமரை கையால் உன் வாசல் கதவை திறந்தால் எங்கள் உள்ளம் மகிழ்ச்சியடையும் விளக்கம் பெருமாள் கோயிலுக்கு போனால் நேராக சுவாமி சன்னதிக்கு போகக்கூடாது தாயாரை முதலில் சேவிக்க வேண்டும் வீட்டில் கூட அப்படித்தானே அப்பாவிடம் கோரிக்கை வைத்தால் எதற்கடா அதெல்லாம் என்று மீசையை முறுக்குவார் அதையே அம்மாவிடம் சொல்லி அப்பாவிடம் கேட்கச் சொன்னால் அதே கோரிக்கை பத்தே நிமிடத்தில் நிறைவேறிவிடும் இதுபோலதான் நாராயணனிடம் ஒரு கோரிக்கையை வைத்தால் அந்த மாயன் அவ்வளவு எளிதில் ஏற்க மாட்டான் அதையே தாயாரிடம் தாயாரிடம் சொல்லி வைத்து விட்டால் அவனால் தப்பவே முடியாது நரசிம்மரின் கோபத்தை கூட அடக்கியவள் அல்லவா அவள் அதனால் கண்ணனின் மனைவின் அப்பின்னையை எழுப்பி கண்ணனை எழுப்புகிறார்கள் பாவி நோன்பிருக்கும் பெண்கள் நன்றி